தஞ்சாவூர் சிலம்பவேலங்காடு பகுதியைச் சேர்ந்த மாணவர் தனுஷ் நீட் தேர்வு தோல்வியால் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம். இன்னும் எத்தனை மாணவ செல்வங்கள் உயிரிழப்பதை நாம் பார்க்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜேஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தஞ்சாவூர் மாவட்டம் சிலம்பவேலங்காடு பகுதியை சேர்ந்த மாணவர் தனுஷ் கடந்த 2 ஆண்டுகளாக அவர் நீட் தேர்வுக்காக படித்து வந்த நிலையில் நீட் தேர்வு எழுதியிருந்தார். அதில் தோல்வி அடைந்ததனால் தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவிக்கும் வகையில் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையிலும் தனது எக்ஸ் தளத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவினை பதிவிட்டிருக்கிறார். அதில் நீட் ரத்து என்ற பெயரில் அரசியல் நாடகம் நடத்தும் திமுக முதல்வர் தன்னுடைய ஒன்றுக்கும் உதவாத வெற்று விளம்பர பேச்சுகளை நம்பி ஏமாந்து உயிரை மாய்த்து கொள்ளும் மாணவர்களின் இரத்த கரைகள் தனது கைகளில் இருப்பதை உணர வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் 40 எம்பிக்களை வைத்து நாடாளுமன்றத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என தமிழக முதல்வருக்கு அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் வாரிசு அமைச்சர் சொன்ன அந்த நீட் ரத்து ரகசியம் எப்போதுதான் வெளியில் வரும்? இன்னும் எத்தனை மாணவ செல்வங்களை உயிரிழப்பதை நாம் பார்க்க வேண்டும்? நீட் ரத்து விவகாரத்தில் மாணவர்களை ஏமாற்றும் திமுக அரசுக்கு கடும் கண்டனம் என தெரிவித்திருக்கக்கூடிய EPS, இனியாவது நீட் ரத்து குறித்து அதிகாரப்பூர்வ ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை ஏதேனும் இருப்பின் மேற்கொள்ளுமாறு திமுக முதல்வரை வலியுறுத்துகிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் மாணவ செல்வங்களே, உயிர் என்பது இன்றியமையாத ஒன்று, அதனை இழக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒருபோதும் உங்கள் மனதில் வரக்கூடாது. வாழ்வில் பல சோதனைகள் வந்தாலும் அதனை நேரே எதிர்கொண்டு சாதனை கற்களாக மாற்ற பாருங்கள். இந்த உலகத்தில் உங்களுக்கென்று ஒரு அற்புதமான இடம் எப்போதும் இருக்கும் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள் என்று அந்த பதிவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.